Hello friends, welcome to Priya Lifestyle channel. Today நம்ம பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலில் 1K subscriber வந்து நம்ம ரீச் பண்ணிட்டோங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப thanks. அதோட செலிப்ரேஷனாக ஒரு சாக்லேட் கேக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பிஸ்கட் வச்சு அதுக்கு க்ரீமும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி கேக் ரெசிபிஸ்லாம் வந்து நிறையா அப்லோட் பண்ணியிருக்கோங்க. அதெல்லாம் நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி இந்த கேக் வந்து பண்ணுறதுல வந்து பார்த்திங்கன்னா முட்டை, ஓவன், குக்கர் அதெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ணாமல் தாங்க பண்ண போகிறோம். நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து கேக் இப்போ தான் பண்ண போகிறீங்க, அதாவது பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த கேக் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா பர்ஃபெக்டாகவும் வரும். நம்ம கடையில் போய் கேக்கு வாங்குறதோட நம்ம வீட்டில் வந்து பண்ணுறது ரொம்பவே ஹெல்த்தானதுங்க. அதில் என்ன கெமிக்கல் அதெல்லாம் கலப்பாங்கன்னு கூட நமக்கு தெரியாது. இந்த மாதிரி நம்ம வீட்டில் ஈஸியாகவே பண்ணிக்கலாம். இந்த வீடியோ வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக நீங்கள் அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ வாங்க இந்த வீடியோவை போய் பார்க்கலாம். இதுக்கு நான் 5 Bourbon biscuit தாங்க வாங்கியிருக்கேன். எனக்கு வந்து பெருசு வந்து கிடைக்காதனால சின்னது வந்து ஒரு 5 வாங்கியிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து பெருசு வந்து கிடைச்சதுன்னா ஒரு 3 வாங்கிக்கோங்க, அதுவே கரெக்டாக இருக்கும். இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்க பிஸ்கட்டை சின்ன சின்ன பீசஸாக வந்து உடச்சி இதில் போட்டுக்கோங்க. இதை எந்த அளவுக்கு ஃபைன் பவுடராக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. நம்ம அரைச்சதை ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இதில் இப்போது அரை ஸ்பூன் வந்து Baking soda வந்து போட்டுக்கோங்க. இந்த Baking soda வந்து போடும்போது பார்த்தீங்கன்னா கேக்கு வந்து நமக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நெக்ஸ்ட்டு இதுக்கு நான் காய்ச்ச ஆறுன பால் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விஸ்கால நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பால் வந்து சேர்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே நிறையா விட்டுறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. இதோட கன்சிஸ்டன்சி காட்டுறேன் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும் நமக்கு. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கங்க. இந்த மாதிரி இதில் அரை கப்பு போல் உப்பு வந்து எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கோங்க இது மேலே. சப்போஸ் உங்கள்கிட்ட ஸ்டாண்டு வந்து இல்லைன்னா சின்னதாக ஒரு பிளேட்டு வச்சுக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க, போதும். நீங்கள் இந்த உப்பை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் நெக்ஸ்ட் டைம் எப்போல்லாம் கேக் பண்ணுறீங்களோ இந்த உப்பை வந்து நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாம். கேக் பேன் வந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கீ விட்டு கையால் இந்த மாதிரி எல்லா பகுதியிலையும் வந்து தடவி விட்டுக்கோங்க. நான் வந்து பட்டர் ஷீட் தாங்க இப்போ வந்து வைக்கிறேன். சப்போஸ் உங்கள்கிட்ட பட்டர் ஷீட் வந்து இல்லைன்னா கொஞ்சமாக வந்து கீ விட்டு கோதுமை மாவு அப்படி இல்லைன்னா மைதா மாவு வந்து போட்டு நல்லா தடவி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக்கு மாவை இதில் வந்து விட்டுக்கோங்க.
நம்ம ரெடி பண்ணியிருக்கிறத பார்த்தீங்கன்னா, உள்ளே வைக்கும்போது இது 2 தடவை இந்த மாதிரி நல்லா டேப் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி தட்டி விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம வந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இதை வந்து உள்ளே போட்டு மூடி போட்டு வச்சுருங்க. நம்ம வச்சுருக்க கேக் வந்து பார்த்தீங்கன்னா 30லேருந்து 40 நிமிஷம் வரையும் நல்லா வேகணுங்க. அந்த கேப்பில் நம்ம க்ரீம் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இந்த க்ரீம் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் மில்கி மிஸ்ட் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். அதை இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இப்போ அந்த ஃப்ரெஷ் க்ரீமை வந்து ஊற்றிக்கங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து ஊற்றிக்கங்க. 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் வந்து போட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் சொல்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டவ்லாம் ஆன் பண்ணலைங்க, நார்மலாக தான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்ருக்கேன். இப்போ 1/4 கப்பு வந்து தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எந்த ஒரு கெட்டியும் இருக்கக்கூடாது இதில். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம கார்ன்ஃப்ளவர்லாம் வந்து சேர்த்துருக்கனால பார்த்தீங்கன்னா இது சீக்கிரமே வந்து கெட்டிப்பட்டுரும். ஸோ ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது பட்டர் வந்து 2 டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜுக்கு வந்ததும் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இப்போது மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. 4 டேபிள் ஸ்பூன் போல் ஒயிட் சுகர் வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. இது கூடயே வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து கோகோ பவுடர் போட்டு இதையும் அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பட்டர் கார்ன்ஃப்ளவர்லாம் இருக்குல்ல, அதை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆனுச்சுன்னா கொஞ்சமாக பால் விட்டு அரைச்சிக்கோங்க. இதை இப்போ ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இந்த க்ரீம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாக்லேட் சாண்ட்விட்சுக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு இப்போது 40 நிமிஷம் ஆகியிருக்குங்க. இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போது ஒரு கத்தி அப்படி இல்லைன்னா டூத்பிக் இருக்குல்ல, அதை வச்சு விட்டு பாருங்கள். எதுவும் ஒட்டாமல் வந்ததுன்னா அவ்வளோதான், நம்ம கேக் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கேக் ட்ரேயை வந்து எடுத்துருங்க. கவனமாக எடுங்க, கை வந்து சுற்றும். உடனேவே வந்து பீஸ் வந்து போட்டுறாதீங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆற விட்டுருங்க. அப்போ தான் கரெக்டாக வரும். உடனேவே போட்டிங்கன்னா உடஞ்சிரும் நம்ம கேக்கு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த கேக்கை வந்து இந்த மாதிரி திருப்பி போட்டு கையால் நல்லா தட்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம போட்டிருக்க பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ணிக்கலாம். நம்ம இப்போது ரெடி பண்ணி வச்சுருக்க க்ரீம் இருக்குல்லங்க, அதை இந்த கேக்கு மேலே ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்க கேக் ரெசிபீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக தாங்க அப்லோட் பண்ணியிருக்கேன். பிகினர்ஸ் வந்து செய்கிற மாதிரி எக்கு ஓவன் அதெல்லாம் இல்லாமல். உங்களுக்கு வேணும்னா அப்போ நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கேக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தாங்க. நீங்கள் வந்து ஒரு தடவை உங்கள் வீட்டில் கேக் வந்து பண்ணி பாருங்கள். இவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அடிக்கடி இனிமேல் செய்வீங்க நீங்கள் கடையில் வாங்காமல். இது மேலே டெக்கரேட்டுக்காண்டி ட்ரை நட்ஸ் ஏதாச்சும் வச்சுக்கோங்க உங்களுக்கு விருப்பமானது.
நான் வந்து பார்த்தீங்கன்னா செர்ரி தான் வைக்கிறேன். நான் 1Kன்னு வச்சுருக்கிறதுக்கு இந்த கேண்டிமேன் சாக்லேட் ஸ்டிக் தாங்க வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் ஏதாச்சும் ஒரு செலப்ரேஷன்னா இந்த கேக்கோட செலப்ரேட் பண்ணுங்க. நம்மளே பண்ணி இந்த கேக்கை கட் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உங்கள் வீட்டில் இந்த கேக் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் பிரியா. Thank you so much for வாட்சிங். Bye bye friends.